ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளி பயிற்சி அஞ்சு புள்ளி மூணில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட தரவின் இடைநிலையை கண்டறிவோம். முப்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, நாற்பத்தஞ்சு, பதினெட்டு, இருபத்தெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நம்பர் நம்ம ஃபஸ்ட்டு ஏறு வரிசையில் எழுதணும். அப்போ பாருங்கள், தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போ ஃபஸ்ட்டு பதினெட்டு வரும். சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு எழுதணும். அதனால பதினெட்டு, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தஞ்சு. அப்போ எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு இருக்குது. அப்போது இங்கு n is equal to ஏழு. அப்போது ஒற்றை எண் தானே இது. அப்போது ஒற்றை படை எண். அப்போ ஒற்றைப்படை எண்ணா அது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் இடை நிலை அளவு is equal to n கூட்டல் ஒன்று பை ரெண்டு ஆவது உறுப்பு. அப்போது எண் என்னது? ஏழு தானே. அப்போது ஏழு கூட்டல் ஒன்று பை ரெண்டு ஆவது உறுப்பு. அப்போது ஏழு ஒன்று கூட்டிங்கன்னா எவ்வளோ? எட்டு. எட்டு பை ரெண்டு ஆவது உறுப்பு. அப்போது ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போது நாலாவது உறுப்பின் மதிப்புன்னு வரும். அப்போது நாலாவது உறுப்பின் மதிப்பு. அப்போ நாலாவது உறுப்பு என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலுனா முப்பத்தி நாலு. அப்போ இது முப்பத்தி நாலு. அப்போ இடைநிலை அளவு பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு. அப்போ தேர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to முப்பத்தி நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.